ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் SS LAND PROMOTERS. நம்ம இன்னைக்கு ஒரு மெயின் ஏரியாவில், அதாவது பார்த்திங்கன்னா நாகர்கோவிலில் ஒரு முக்கியமான ஏரியாவில் ஒரு 2 சென்ட் வீட்டு மனையும் ஒரு பழைய வீடுன்னு தான் நம்ம பார்க்குறோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பீச் ரோடு. பீச் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 3 மினிட்ஸு இல்லைன்னா ஒரு 5 மினிட்ஸில் ட்ராவல் டைம் தான். இந்த ஏரியாவில் நமக்கு இந்த வீடு, அதாவது பிரதான சாலையில் பெரிய அதாவது பார்த்திங்கன்னா 40 அடி தார் சாலையில் அமைஞ்ச ஒரு சூப்பரான ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி சூப்பரான மனையை, அதாவது வீடு இல்லைங்க மனை. வீட்டுக்கு நீங்கள் ஒரு ரூபா நீங்கள் கொடுக்க வேண்டாம், நயா பைசா கொடுக்க வேண்டாம். மனை 2 சென்ட் மனைக்கு தாங்க இவங்க கேட்குறது. இந்த ஏரியாவில் இருக்கிற ரேட்டை நீங்கள் கொடுத்தா போதும். அது இவங்க வந்து ரேட்டு இந்த இடத்த அவங்க இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. 2 சைடு நமக்கு ரோடு இருக்குது. அதாவது முன் சைடில் பார்த்தீங்கன்னா 40 அடிக்கு மேலே தான் இருக்கும், 40 அடி 45 அடியாவது இருக்கும் குறையாமல். பின் சைடில் பார்த்தீங்கன்னா 20 அடி குறையாமல் பாதை இருக்குது. அப்படி 2 பக்கமும் பாதை இருக்கிறதுனால உங்களுக்கு இதில் ஒரு கம்பெனி, அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு முட்டாய் கம்பெனியோ மிச்சர் கம்பெனியோ அப்படி ஏதாவது, அதாவது ஹோட்டல் தொடங்குறதுக்கெல்லாம் நல்ல இடம். அதாவது இந்த வீடு அப்படியே நீங்கள் ஒரு மெயின்டெனன்ஸ் ஒர்க் பண்ணி நீங்கள் அப்படியே இதை வந்து ஒரு கடையாவோ ஒரு நல்ல ஒரு ஸ்தாபனமாக நம்ம அதை யூஸ் பண்ணிக்கிடலாம். அதாவது தண்ணி கனெக்ஷன்லாம் இருக்குது, கார்பரேஷன் கனெக்ஷன் இருக்குது, கரண்ட்லேருந்து எல்லாமே பக்காவாக கரண்டாக தான் இருக்குது. அதனால் உங்களுக்கு இது பிரயோஜனமாக இருக்கும். அதாவது இந்த மெயின் ஏரியாவில் நமக்கு இந்த வீடை வாங்கி இல்லைனாக்கி நம்ம இந்த இடத்த வாங்கி நமக்கு ஏதாவது ஒரு தொழில் பண்ணுறதுக்கு சூப்பரான இடங்க இது. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பீச் ரோட்லேருந்து ஒரு 2 மினிட்ஸ்லேருந்து 5 மினிட்ஸ் தான் நமக்கு ட்ராவல் டைமு. அதனால் உங்களுக்கு இந்த இடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு கெஸ் பண்ணிவிடுங்க. மெயின் ரோடு பார்க்குறீங்க, நம்ம அதாவது ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒருக்க நமக்கு அரசு பேருந்து வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஏரியா தான். அதாவது 5 நிமிஷத்துக்கு ஒருக்க இந்த ஏரியாவில் நமக்கு பஸ்ஸு வந்து நமக்கு சர்வீஸ் இருக்குது. இவங்க கேட்குறது டோட்டலாக 70 லட்சம் கேட்குறாங்க. இவங்க வந்து இந்த 2 சென்ட்டுக்கும் அந்த பழைய வீட்டுக்கும் விலையை வைக்கலை. அந்த 2 சென்ட்டுக்கு மட்டும்தான் இவங்க கேட்குறது 70 லட்சம் கேட்குறாங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ் பார்க்க முடியும். கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நானே உங்களுக்கு இடத்த காமிச்சு தரேன். Thank you friends.